Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சாச்சு, சமையல் பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன சமையல்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வெளியே கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது வந்து காலையில் 5 மணிக்கு எடுத்தது. நல்லா அங்கங்கே நட்சத்திரமும் அந்த நிலாவும் பார்க்குறக்கே வானம் பாருங்கள் எப்படி இருக்குது. அதோட கீச்சு கீச்சு கீச்சுன்னு குருவி காக்காவோட சவுண்டு இதெல்லாம் அப்படியே மெல்லுசாக அந்த வெளிச்சம் வரும்போது நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்குங்க. நீங்கள் ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணும்போது இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு மொட்டை மாடியில் நின்று கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணுங்களேன், அப்படியே ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நானும் அப்படி தான் ட்ரை பண்ணுவேன். ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அந்த காலையில் எழுந்திரிச்சு சும்மானாலும் போயிட்டு அந்த காக்கா குருவிகளோட சவுண்டை பார்த்துட்ருப்பேன். கொஞ்சம் கையில் தினை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே சீட்டு மேலே வீசினேன் அப்படின்னா காக்கா குருவிகள்லாம் பறந்து வந்து சாப்பிட்டுட்ருக்கும். அப்போ நமக்கு மனசில் இருக்கிற அந்த டவுனாக இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்து போயிடுங்க. சரி, ஓகேங்க. இப்போ வாங்க நம்ம சமையல் என்ன பண்ணோன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நிலக்கடலை சாதம் பண்ணியிருந்தேன். வெள்ளை சாதம் கொஞ்சம் இருக்குது. இது கூடவே மரவள்ளி கிழங்கு தாளிச்சிருந்தேன். இது கூடவே பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதெல்லாம் போட்டு கேரட்லாம் போட்டு வறுத்து மசாலா வறுத்தரைச்ச இடி சாம்பார் வச்சுருந்தேன். சின்ன பொண்ணு வந்து கேசரி கேட்டாங்கன்னு கேசரியும் ரெடி பண்ணியிருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு பால் சோறு, தேங்காய் பால் சோறு ரெடி பண்ணியிருந்தேங்க. இந்த தேங்காய் பால் சோறு வந்து ஸ்ரீலங்காவோட ஃபேமஸ் ஃபுட்டுங்க. இதை வந்து ஹஸ்பண்டுக்கு அடிக்கடி செய்து கொடுப்பேன், ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. குடல் பிரச்சனை இருக்கிறவங்க, அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இது வந்து வாரத்துக்கு ஒரு 2-3 நாளைக்கு இந்த மாதிரி செய்து சாப்பிட்றது நல்லது. இந்த ரெசிபி வீடியோ வந்து குக் வித் அம்மா குக்கிங் அண்ட் விளாக்ஸ் சேனலில் வருங்க. பார்க்காதவங்க அந்த சேனலை செக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. பீர்க்கங்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ரொம்ப ஈஸிங்க, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பீர்க்கங்காவோட தோலை வந்து இந்த மாதிரி சீவிக்கோங்க. அது மாதிரி பீர்க்கங்காய் பொரியல் பண்ண போகிறீங்க அப்படின்னா நல்லா பிஞ்சு பீர்க்கங்காயாக வாங்கிக்கோங்க. தண்ணி காயெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு 3-4 நாளைக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. வயிறுக்கு குளிர்ச்சியாகும். இன்னொன்று மலச்சிக்கல் இருக்கிறவங்க அந்த பீர்க்கங்காயெல்லாம் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது நல்லது. பீர்க்கங்காய் சாம்பார், இந்த மாதிரி பொரியல், பருப்பு கூட்டு இதெல்லாம் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குறிப்பாக பார்த்திங்கன்னா டயபெட்டிக் இருக்கிறவங்க காய் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். எங்கள் வீட்டில் வந்து இந்த காய் சேர்க்குறதுல தான் பெரிய பிரச்சனையாக வரும். ஏன்னா கண்ட்ரோல் இல்லாத டயபெட்டிக் எங்கள் வீட்டில் அவருக்கு இருக்குது. ஆனால் நாங்கள் டெய்லியுமே காய் செய்கிறது உண்டு. குழந்தைங்க நல்லா காய் நல்லா சாப்பிடுவோம். அவரை சாப்பிட வைக்கிறது தான் கஷ்டம். ஆனால் டயபெட்டிக் இருக்கிறவங்க தயவு செஞ்சு வந்து காய், கீரை, பருப்பு இதெல்லாம் நிறைய சாப்பிடுங்க.
காலையில் கொஞ்சம் டீயை குடிச்சிட்டு அப்படியே காய் நறுக்கிட்டு இருந்தேன். இன்னொன்று, பீர்க்கங்காய் நம்ம தோல் சீவும் போது லைட்டாக அந்த தோலோடையே நம்ம காய் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சீவணும்னு இல்லை. அந்த நீள நீளமாக ஒரு கோடு மாதிரி வரும் பார்த்திங்களா, அதை மட்டும் நம்ம தோல் சீவிட்டு மேலாப்பில் கொஞ்சம் தோலோடு அந்த பீர்க்கங்காய் பொரியல் பண்ணும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த தோலில் வந்து சட்னி பண்ணால் நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி சட்னி பண்ணியிருக்கிறேன், துவையல் பண்ணியிருக்கிறேன். அதனால் நம்ம தோல் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லி வீசாதீங்க. இன்னொன்று, இந்த பீர்க்கங்காய் பொரியலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் நேரத்தில் வந்து காய் வந்து டெய்லியுமே செய்து கொடுத்துருவேன். இதுவே 10 நாள் ஒரு மாதம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க அப்படின்னா இந்த பிள்ளைங்க காயே சாப்பிட மாட்டாங்க. ஒரே நான்வெஜ் தான் எப்போவும் வேணும். ஸ்கூலுக்குமே பார்த்திங்கன்னா நான்வெஜ் கேட்பாங்க, ஆனால் பெரும்பாலும் கொடுக்க மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மொதல் நாளே என்ன காய் வேணும் என்ன ஏது அப்படிங்கிறத கேட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் என்ன செய்ய போகிறோங்கிறத நைட்டே பிளான் பண்ணி எடுத்து வச்சுடுவாங்க. காயெல்லாம் கழுவுறது, வெங்காயமெல்லாம் எடுத்து வைக்கிறது எல்லாமே எடுத்து வச்சுட்டு காலையில் பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். 7:30 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் காலையில் டிஃபனு, மதியம் லன்ச்சு எல்லாமே ரெடி ஆகிடுங்க. ஒரு சின்ன கீற்று வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை பல்லு பல்லாக கீறி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம சும்மா பிளெண்ட் பண்ணணும். அதோட அந்த தேங்காயோட பார்த்திங்கன்னா சின்ன சீரகம் ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்தால் போதும் நமக்கு. நீங்களும் இந்த பீர்க்கங்காய் பொரியல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்குங்க. இப்போ வந்து சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் செய்கிறது எங்கள் மாமியார் தான் எனக்கு பழக்கி விட்டது. இங்கே எங்கள் மாமியார் வீட்டில் எப்படின்னா நான்வெஜ்ஜு சமையலுக்கு கூட பக்கத்தில் கோஸ் பொரியல் ஏதாவது இருக்குங்க, பருப்பு கூட்டு இதெல்லாம் கூட செய்வாங்க. நான்லாம் வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசில் நினைப்பேன், என்னது இது, மட்டன் எடுத்தாலும் சரி மீன் எடுத்தாலும் சரி பக்கத்தில் ஒரு காய் விற்கிறாங்க அப்படின்னா நீங்கள்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னு நம்மளை ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க. அவங்களோட சாப்பாட்டு முறைகளில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அதுவே நாங்கள் இப்போ பழக்கப்படுத்தியாச்சுன்னு சொல்லுங்கள். ஆனால் இப்போவும் நான் என்னென்னா நான்வெஜ்ஜு சமைக்கும்போது மற்ற வீட்டில் குழந்தைங்கள்லாம் வந்து வெஜ்ஜு காய்கறியெல்லாம் சாப்பிட்றதில்ல. நான் மட்டும்தான் காய்கறி சாப்பிட்டுட்ருக்கிறேன். நான் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாதனால வெஜ்ஜு சாப்பிட்டுட்ருக்கிறேன். இப்போ பொரியல் பண்ணிடலாம் வாங்க. கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரத்துக்கு எனக்கு வந்து அந்த வரமிளகாய் நல்லா காரமாக இருக்கிறதுனால 2 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். காய்க்கு அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு பீர்க்கங்காவை சேர்த்துக்கோங்க. இது வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது காய்க்கு. ஏன்னா பீர்க்கங்காவே தண்ணி காய் தான். அந்த காய் வந்து வெந்து வரும்போது அதிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அதில் உள்ள காயே போதும் பீர்க்கங்காய் வெந்து வர்றதுக்கு. நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்சி போயிடும், நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறும் போதே பார்த்திங்கன்னா பீர்க்கங்காயிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். இந்த சாம்பாருக்கு இந்த பீர்க்கங்காய் பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு தயிர் சாதம் மட்டும்தான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய் வந்து அப்படி ஒரு சுற்று சுற்றி எடுத்துருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டோம் அப்படின்னா நல்லா தண்ணி விட்டு வந்து வரும். என்ன அப்படின்னா நம்ம அடி பிடிக்காமல் இதை வேக வச்சு எடுக்கணும். எப்போவுமே ஒரே மாதிரி குழந்தைங்களுக்கு இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும்னு சொல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் நல்லா குழந்தைங்க பழகிக்குவாங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி, உங்கள் பிள்ளைங்க மட்டும் எப்படி காய்கறியெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு. அப்படி இல்லைங்க, நம்ம சின்னதுலேருந்தே காயெல்லாம் கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் கட்டாயம் சின்னதுலேருந்து குழந்தையிலேருந்தே காய் கொடுத்து பழக்கிடுங்க. இப்போ பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நிலக்கடலை சாதத்துக்கு சாதம் வடித்து வச்சாச்சு. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் 2 வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அதை லைட்டாக வறுத்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்துட்டு லைட்டாக அந்த மிளகும் வறுபட்டதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டோம்னா அந்த எள்ளோட வாசம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுவுமே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகாய் மட்டும் நம்ம கிள்ளிட்டு பவுட்ரு பண்ணோன்னா சீக்கிரம் பவுட்ரு ஆயிரும். இப்போ அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து 2 பேருக்கு தான் சாப்பாடு செய்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் மட்டும் தாளித்து நீங்கள் சாப்பாடு லஞ்சு கட்டினீங்க அப்படின்னா மதியம் ஆகும்போது ஒரு ட்ரைனஸ் வந்துடும் சாப்பாட்டில். அதனால் கூடவே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்த நிலக்கடலை நல்ல ஒரு க்ரன்ச்சினஸ்க்காக ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையை சேர்த்துட்டு எண்ணெயில் பரட்டி விட்டுக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாதத்துலேயும் உப்பு சேர்த்து வடிக்கிற பழக்கம் இருக்குது.
அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த நிலக்கடலை, எள், கருவேப்பிலை, வரமிளகா அந்த பொடியவும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி இப்போ வடித்த சாதத்தை சேர்த்து கிளறணும் அப்படின்னா நல்லா மணமான அதே சமயத்தில் நல்லா ஆரோக்கியமான வறுத்த நிலக்கடலை சாதம் லஞ்சுக்கு ரெடி ஆகிடுச்சு. பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக இன்றைக்கி லஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சாதம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அடுப்பை ஆனில் வச்சுட்டு திருப்பி ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே சாதத்தை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறணும் அப்படின்னா சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சுவையான வறுத்த நிலக்கடலை சாதமும் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மரவள்ளி கிழங்கு தாளிக்கிறதெல்லாம் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால தான் நான் வந்து மரவள்ளி கிழங்கு தாளிக்கிறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. சாம்பாருமே பார்த்திங்கன்னா இந்த இடி சாம்பார் வந்து குக் வித் அம்மா குக்கிங் அண்ட் பிளாக்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். கேசரியுமே பார்த்திங்கன்னா நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது நல்லா கடையில் உள்ள மாதிரி நல்லா சூப்பர் டேஸ்டியான கேசரி எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ போடுறேன். இங்கே சாதமும் தம்மில் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.